Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள். Welcome to adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? எஸ். ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க பார்த்தலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ எஸ், ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒன்லைனர் சீரியஸ் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் பார்ட் 2 அப்படின்ற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்மளோட எஸ்ஐ பேட்சை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே டபுள் ஸ்டார் அப்படின்ற ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு. ஓகே, யாருமே எதிர்பார்க்காத ஒரு நல்ல வேகன்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கொடுத்துருக்காங்கப்பா. சரிங்களா? ஸோ அதனால எந்த அளவுக்கு நல்லபடியாக படிச்சு ஓகே சீக்கிரமாக இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு ஒரு நல்ல வேலைக்கு போக முடியுமோ கொஞ்சம் வேகமாக நம்ம போயிடலாம். ஸோ நம்ம முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த 15 டேஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஒன்லைனர் சீரியஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, ஹிஸ்ட்ரிக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. அதே மாதிரி நம்மளோட சேனல் நீங்கள் ஒன்றும் ஃபாலோ பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்மளோட adda247 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி பார்த்தா இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க்குமே கொடுத்துருக்கோம். எஸ்ஐ பேட்சஸ் பற்றின இல்லை எஸ்ஐக்கான டவுட்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காம அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. கொரிஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளோட டீம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஓகே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட் கிளாரிஃபிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு 11 மணிக்கு நம்மளோட வீடியோ போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா ஓகே 2 மணிக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கான ரெகுலர் வீடியோ அப்படின்றது போயிட்டு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட அடா 24/7ல ஓகே ஸோ நான் ஓகே பொதுவாக டிஎன்பிஎஸ்சி ப்ளஸ் டிஎன்யூஎஸ்ஆர்பி இது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஓகே ஸோ நம்மளோட okay Indian history and Tamil society and Tamil Nadu history base பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றத நான் கொண்டு போக போகிறேன். ஓகே, ஜஸ்ட் 680 ரூபா மட்டும் தான். என்னோட கோட் வந்து Y836. இந்த கோட் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து 22% அப்படின்றது ஆஃபர் கிடைக்குது. ஸோ மறக்காம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேட்ச். ஓகே, உங்களோட நண்பர்கள் யாராவது டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி பார்ட் மட்டும் தான் இந்த கிளாஸ்ல போக போகுது. 3 மணிலேருந்து 4 மணி வரையும் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஓகே இந்த பேட்ச் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். சரிங்களா? ஸோ மறக்காம நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிப்பா, இன்னைக்கான ஒன்லைனர் சீரியஸ் நம்ம பார்த்துலாமா? ஓகே, என்னென்ன முக்கியமான ஒன்லைனர் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். So start with okay, so group 4 ஈஸியாக பாஸ் பண்ண என்ன சார் படிக்கணும்? பள்ளிப்பாட புத்தகத்தை படிக்கணும்ப்பா. ஓகே, 6வதுலேருந்து 10வது புத்தகம் வரையும் பார்த்தீங்கன்னா எல்லா புத்தகத்தையும் படிக்கணும். +1 +2 முக்கியமான கண்டென்ட் மட்டும் படித்தா கண்டிப்பாக நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படி பண்ணால் குப்த பேரரசு அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ மௌரிய பேரரசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே மிகப்பெரிய ஆளுமை செலுத்திய ஒரு மிகப்பெரிய பேரரசு என்ன அப்படி பண்ணா குப்த பேரரசு. ஏன்னா மௌரிய பேரரசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பேரரசுகள் வந்திருக்கும். ஆனா பெருசா பார்த்தீங்கன்னா அவங்களோட செயல்பாடுகள் இருக்காது. அதற்கப்புறமா வந்த மிகப்பெரிய பேரரசு தான் பார்த்தீங்கன்னா இந்த குப்த பேரரசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குப்த பேரரசை நிறுவியவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர். ஓகே, ஸ்ரீகுப்தர் தான் பார்த்தீங்கன்னா இந்த குப்த பேரரசை வந்து நிறுவியிருக்காரு. ஓகே, எந்த இடத்தை தலைமையிடமாக கொண்டு இவர் ஆட்சி செஞ்சார் அப்படி பண்ணா வங்காளம் மற்றும் பீகார். ஓகே, வங்காளம் மற்றும் பீகார் இந்த ரெண்டு பகுதியை தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படி பண்ணா தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஓகே, யாரு? குப்தர்கள். அதே மாதிரி பார்த்தா இவங்க முழுக்க முழுக்க வட இந்தியாவில தான் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. தென்னிந்தியாவுக்கு பெருசா யாருமே வரல. சரிங்களா? அதே மாதிரி ஸ்ரீகுப்தரோட பையன் யார் அப்படி பண்ணா கடோத்கஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படி பண்ணா மகாராஜா அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்து அழைக்கிறாங்க. ஓகே, அப்போ ஓகே ஸ்ரீகுப்தர் மற்றும் கடோத்கஜர் ரெண்டு பேரும் நம்ம என்ன சொல்றோம் பார்த்தா மகாராஜா அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி முதல் முதலாக நாணயங்களில் ஓகே இடம்பெற்றுள்ள அரசரின் வடிவம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர். ஓகே, குப்த பேரரசர் நிறுவிருக்கார் தெரியுங்களா? அவரோட உருவம் தான் பார்த்தீங்கன்னா முதல் முதலா பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்துல பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குப்த சகாப்தத்தின் முதல் பேரரசர் யார் அப்படின்னு பார்த்தா சந்திரகுப்தர் அவர்கள். ஓகே, சோ சந்திரகுப்தர் என்ன பண்ணிருக்காரு? ஓகே, லிச்சாவி அப்படின்ற கனசங்கத்துல இருந்த ஓகே சோ ஒரு பெண் அரசியான ஓகே குமாரதேவி வந்து மணந்திருப்பாரு. அதனால பாத்தீங்கன்னா பல்வேறு ஓகே நாடுகளை பாத்தீங்கன்னா அவர் வந்து வெற்றி கொண்டு கைப்பற்றியிருப்பாரு. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி முதலாம் சந்திரகுப்தர் சாதனைகளை கூறும் ஓகே கல்வெட்டு என்ன அப்படின்னு பார்த்தா மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, மெக்ரோலி அப்படின்னாலே யாரு? சந்திரகுப்தரோட ஓகே மிக முக்கியமான ஒரு கல்வெட்டுல ஒண்ணு. ஓகே, முதலாம் சந்திரகுப்தரின் சாதனையை கூறும் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா மெஹராலி இரும்புத்தூண் கல்வெட்டு அப்படின்றது சரியான விடை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தரோட மனைவி தான் யார் அப்படி பண்ணா குமாரதேவி. ஓகே, இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லிச்சாவயா, ஓகே லிச்சாவயா அப்படின்ற ஒரு கனசங்கம் இருக்குப்பா. ஓகே, அதோட அரசி தான் பாத்தீங்கன்னா இவங்க. ஓகே, அப்போ இவர் என்ன பிளான் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே இவங்களை திருமணம் செஞ்சதுக்கு மூலியமா ஓகே நம்ம நாடு வந்து ஓகே என்ன பண்ண போறாங்க, ஓகே இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகே, சோ நம்ம நாடு வந்து எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக ஓகே என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க அப்படி பார்த்தா ஓகே திருமணம் முடிச்சுட்டு ஓகே பல்வேறு பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த நாட்டுல இருந்து, அதாவது லிச்சாவி கனசங்கத்துல இருந்தும் ஆளுங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இதன் மூலியமா பாத்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கைப்பற்றிருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பாகவும் இங்க இருக்கு. சரிங்களா? சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா தங்க நாணயங்களை இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த தங்க நாணயத்துல பாத்தீங்கன்னா லிச்சாவயா அப்படின்ற ஒரு வாசகமும் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி குமாரதேவி மற்றும் முதலாம் சந்திரகுப்தர் இருக்காங்க தெரியுங்களா, ரெண்டு பேரோட உருவங்கள் பொறிக்கப்பட்ட நாணயமும் பாத்தீங்கன்னா யார் வெளியிட்டாங்க அப்படின்னா இந்த முதலாம் சந்திரகுப்தர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதலாம் சமுத்திரகுப்தர், இவரை தான் நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, ஏன்னா ஓகே இவரோட ஓகே டைம்ல தான் பாத்தீங்கன்னா கடல் கடந்து என்ன பண்ணிருக்காங்க, போரிட்டு இருக்காங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப ஓகே மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்தது எந்த காலத்துல அப்படின்னு பார்த்தா இந்த சமுத்திரகுப்தரோட காலத்துலதான். புரியுதுல என்ன சொல்ற சொல்லிட்டு? அப்ப மிகப்பெரிய பேரரசர் அப்படின்னா பாத்தீங்கன்னா சந்திரகுப்தர். ஓகே, சமுத்திரகுப்தர் பாத்தீங்கன்னா கடல் கடந்து ஓகே நிறைய போர்கள்ல வெற்றி பெற்று வந்ததால பாத்தீங்கன்னா இவரோட ஓகே பீரியட்ல தான் பாத்தீங்கன்னா அந்த குப்த பேரரசு அப்படின்றது அதோட எக்ஸ்ட்ரீம் எல்லையா வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, இவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஓகே வைணவத்தை பின்பற்றியவர்கள்ப்பா.
ஓகே, வைணவ மதத்தை வந்து பின்பற்றியவர்கள். ஆனாலுமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பௌத்த அறிஞர்களும் பார்த்தீங்கன்னா ஆதரிச்சிருக்காங்க. ஓகே, வைணவ மதத்தை பின்பற்றியவர்கள் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பௌத்த மதம் இருக்கு தெரியுங்களா, இந்த பௌத்த மதத்தை வந்து பின்பற்றிருக்காங்க, சாரி ஆதரிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான ஒருத்தவர் தான் பார்த்தீங்கன்னா வசுபந்து. வசுபந்து என்ற புத்த சமய அறிஞரை பார்த்தீங்கன்னா ஆதரித்தவர் பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தர் இருக்கார் தெரியுங்களா, சோ அவரோட சாதனைகளை குறிப்பிடும் கல்வெட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகே, அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகே, மெஹரலி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே யாரு? சந்திரகுப்தர். அதே மாதிரி சமுத்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு இவரோட சிறப்பியல்புகள் மற்றும் சாதனைகளை எடுத்து எம்பும் ஒரு கல்வெட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? எஸ், வேற என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகே, சமுத்திரகுப்தர் வந்து ஓகே ஒரு இசை பிரியராகவும் கவிதை பிரியராகவும் இருந்ததால இவருக்கு இன்னொரு பேருமே இருக்கு, என்னது? கவிராஜா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட நாணயங்களை பார்த்தீங்கன்னா வீணை வாசிப்பது போன்ற உருவமும் பொறிக்கப்பட்ட தங்க நாணயங்களை பார்த்தீங்கன்னா இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் முதலாக ஓகே நம்ம தென்னிந்தியா நோக்கி படையெடுத்ததே யார் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சமுத்திரகுப்தர். ஓகே, இங்க பாருங்க, பல்லவ மன்னன் விஷ்ணுகோபன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இருக்காரு. சரிங்களா? பல்லவ மன்னன் விஷ்ணுகோபனை பார்த்தீங்கன்னா முதல் முதலா இவர் என்ன பண்ணிருக்காரு? தோக்கடிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலங்கையை சார்ந்த ஸ்ரீ மேகவர்மன் அப்படின்ற ஒருத்தவர் என்ன சொல்றாரு, எனக்கு கயா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு புத்த மடம் கட்டணும், ஓகே அதுக்கு வந்து நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமுத்திரகுப்தர்கிட்ட தான் இவர் வந்து கேட்டிருக்காரு. அதனால ஸ்ரீ மேகவர்மனும் சமுத்திரகுப்தரும் எனது சமகாலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. சரிங்களா? எஸ், ஒன்லைனர் இது போதும்பா, இது போதும். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே இரண்டாம் சந்திரகுப்தர் இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் பார்த்தோம் தெரியுங்களா, அவரோட மகன் தான் பாத்தீங்கன்னா இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்றவர். சரிங்களா? இவருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்குப்பா. ஓகே, என்ன அப்படின்னு பார்த்தா விக்ரமாதித்தன் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு, நரேந்திர சந்திரர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சிம்ம சந்திரர் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு, நரேந்திர சிம்மர் மற்றும் விக்ரம தேவராயர், இந்த மாதிரி பல்வேறு பட்ட பெயர்களை கொண்டவர் தான் பாத்தீங்கன்னா இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்றவர். சரிங்களா? அதே மாதிரி இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சியில் இந்தியா வந்த முதல் சீன பௌத்த அறிஞர் பார்த்தீங்கன்னா பாகியான். அப்ப பாகியான் அப்படின்ற ஒரு சீன அறிஞர் வந்து எப்ப நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் இருக்காரு தெரியுங்களா, அவர் இருந்த பீரியட்ல தான் பாத்தீங்கன்னா முதல் முதலாக பாத்தீங்கன்னா இந்த பாகியான் அப்படின்ற ஒரு சீன பயணி பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி சாகர்களை அழித்ததால் இவருக்கு வந்து சாகரி அப்படின்ற ஒரு பட்ட பெயருமே இருக்கு. யாருக்கு? இரண்டாம் சந்திரகுப்தர் இருக்காரு தெரியுங்களா, அவருக்கு சாகரி அப்படின்ற ஒரு பட்ட பெயருமே இருக்கு. எதனால அப்படின்னா சாகர்களை அழித்ததால் சாகரி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயருமே பாத்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு இருக்கு. ஓகே, சோ இது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம், இந்த குப்தர்களை பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஒன்லைனர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி குப்தர்களோட காலம் தான் பாத்தீங்கன்னா ஓகே சமஸ்கிருத இலக்கியங்களோட பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஓகே சோ நம்ம இந்தியாவோட பொற்காலம் அப்படின்றது பாத்தீங்கன்னா குப்தர்களோட காலம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இலக்கியங்கள் வந்து வளர்ந்திருக்கு, கலைகள், கட்டிடக்கலைகள், ஓவியங்கள், ஓகே பண்பாட்டு கலாச்சாரங்கள், பண்பாட்டு விழுமியங்கள், இதெல்லாமே பாத்தீங்கன்னா அதன் உச்சநிலையை அடைந்தது பாத்தீங்கன்னா குப்தர்களோட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்தியாவோட பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ இன்னொரு பக்கம் அப்படியே ஒரு சில அறிஞர்கள் என்ன பண்றாங்க, குப்தர்களோட காலம் பொற்காலம்லாம் கிடையாது, ஏன்னா விவசாயிகள் மீது அதிகமான நிலவரிகள் போட்டதால விவசாயிகள் ரொம்ப கஷ்டத்துக்கு ஆட்பட்டாங்க, அப்ப விவசாயிகள் சந்தோஷமா இல்லாத ஒரு நாடு எப்படி வந்து நீங்க வந்து பொற்காலம் அடைந்த நாடுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட சிவாஜி படத்துல ரஜினி சொல்லுவார் தெரியுங்களா, rich get richer poor get poor. அப்போ ஏழை வந்து இன்னும் ஏழையா தான் ஆயிட்டு இருக்கான், பணக்காரன் இன்னும் பணக்காரனா தான் ஆயிட்டு இருக்கான். அப்போ கிட்டத்தட்ட இந்த வரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதிகமா போடப்பட்டதுமே பார்த்தீங்கன்னா இந்த குப்தர்கள் காலத்துல. அதனால பார்த்தீங்கன்னா ஏழைகள், குறிப்பா பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பெரும் அவஸ்தைக்கு வந்து ஆட்பட்டாங்க அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா வரலாற்றுல ஒரு முக்கியமான பதிவாக தான் இருக்கு. ஓகேப்பா, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓகே டெல்லி சுல்தானியம். ஓகே, சோ டெல்லி சுல்தானியத்தை முதல் முதலாக தோற்று வைத்தது. ஓகே, சோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியத்துக்கு இருக்கு. சரிங்களா? முகமது நபிகள் அவர்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தை வந்து தோற்றுவிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரசீகர்கள், ஓகே, அரேபியர்கள், முகலாயர்கள், இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே ஒவ்வொருத்தவங்களும் என்னது இஸ்லாமிய மதத்தை ஓகே ஒவ்வொரு விஷயங்களா பார்த்தீங்கன்னா ஓகே நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்துக்காகவும் பண்ணாங்கப்பா. அதுல முகமது கோரி இறந்த பிறகு அவருடைய அருமையா இருந்தவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த குத்புதீன் ஐபக். ஓகே, ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க. பக்தியார் கில்ஜி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க, அதே மாதிரி குத்புதீன் ஐபக் சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க. ஓகே, பக்தியார் கில்ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படையெடுப்பு ஓகே அதை சார்ந்த விஷயத்துக்கு வந்து போயிடுவாரு. ஓகே, மீதி பார்த்தீங்கன்னா இந்த குத்புதீன் ஐபக் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே அங்க இருந்து அந்த இடத்த வந்து ஆட்சி பண்ணுவாரு. ஸோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா முகமது கோரி இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே ஒரு சுதந்திர அரசராக நிறுவி கொண்டவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த குத்புதீன் ஐபக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ முதல் முதலா பாத்தீங்கன்னா இந்த அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக். ஓகே, இந்த அடிமை அப்படின்றதுக்கு இன்னொரு பேருமே இருக்காவா, என்னன்னு பாத்தீங்கன்னா மம்லுக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மம்லுக் வம்சம். மம்லுக்னா என்னது? ஓகே, அடிமை அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. ஓகே, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா என்னது, அடிமைக்கு ஆளை வந்து வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மன்னருக்கு தேவையான போர்க்கருவிகள், ஓகே, போருக்கு பயன்படுவது, அந்த போரை வந்து நடத்துறதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த அடிமை வந்து தேவைப்படுவாங்க. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா முகமது கோரியோட அடிமை தான் பார்த்தா குத்புதீன் ஐபக். அந்த குத்புதீன் ஐபக் தான் என்ன பண்ணிருப்பாரு, நம்ம இந்தியாவுல அந்த அடிமை வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வம்சத்தை வந்து தோற்றுவிச்சிருப்பார். சரிங்களா? அடிமை வம்சத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, மம்லுக் எனவும் மறைக்கப்படுகிறது. ஓகே, மம்லுக் என்ற அரேபிய வார்த்தைக்கு அடிமை என்று பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குத்புதீன் ஐபக் என்ன பண்ணிருக்காரு, முதல் முறையா லாகூர்ல இருந்து தலைநகரை எங்க மாத்திருக்காரு, டெல்லிக்கு மாத்திருக்காரு. ஓகே, முதல் முதலா பாத்தீங்கன்னா ஓகே லாகூர்ல தான் பாத்தீங்கன்னா உங்களோட தலைநகரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தலைநகரத்தை டெல்லிக்கு மாத்தினது யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே குத்புதீன் ஐபக் அவர்கள் தான் மாத்திருக்காரு. அடுத்த பாருங்க, குதும்பினாருக்கு அடிக்கலை நாட்டியவரும் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் தான். ஓகே, குத்புதீன் ஐபக் தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த குதுப்மினாருக்கு அடிக்கலை நாட்டியிருக்காரு. ஆனா இவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்ததுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இதை கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இவர் வந்து இறந்துருவார். ஓகே, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, அடிக்கலை நாட்டியவர் மட்டும் தான் யார் அப்படின்னு பார்த்தா குத்புதீன் ஐபக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? வேற என்ன பண்ணிருக்காரு இவர், டெல்லியில் உள்ள குவ்வத்துல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படின்ற ஒரு மசூதியை இவர் வந்து கட்டியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டெல்லியில இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு மசூதி. ஓகே, ஃபைனலா பாத்தீங்கன்னா 1210ஆம் ஆண்டு குத்புதீன் ஐபக் போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் இவரோட அடிமையான இல்துமிஷ் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்சியாளராக பொறுப்பேற்றிருப்பாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு வம்சத்தை வந்து தோற்று வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கியாசுதீன் பால்பனை பத்தி முக்கியமா ஒரு விஷயங்கள் நம்ம பாக்குறது என்ன அப்படின்னா அடிமை வம்சத்தின் தலை சிறந்த மன்னர் யார் அப்படி பார்த்தா இந்த கியாசுதீன் ஓகே பால்பன் அவர்கள் தான். ஓகே, கியாசுதீன் பால்பன் அவர்கள் தான் என்னது ஓகே முக்கியமான எஸ் ஓகே ஒரு அடிமை வம்சத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சிறந்த மன்னர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த நாற்பதின்மர் அப்படின்ற ஒரு குழு இருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 40 பேர் இருப்பாங்க. ஓகே, நாற்பதின்மர் என்ற துருக்கிய பிரபுகளின் குழுவை ஒழித்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தா பால்பன். இப்ப நீங்க என்ன கேள்விக்கு பதில் சொன்னா நாற்பதின்மர் அப்படின்ற முறையை ஓகே தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நாற்பதின்மர் முறை இருக்கு தெரியுங்களா, அந்த முறையை தோற்றுவித்தவர் யார்? ஓகே, எந்த அடிமை வம்சத்தை சார்ந்தவர்? நாற்பதின்மர் மொத்தம் 40 பேர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த நாற்பதின்மர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே அந்த மன்னருக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவது. அதே மாதிரி பார்த்தா இந்த மங்கோலியர்கள்லாம் இருக்காங்க தெரியுங்களா, அந்த மங்கோலியர்களோட படையெடுப்பு நடத்தாம நம்மளோட அந்த ரீஜனை வந்து பாதுகாத்துக்கிறது. ஓகே, இந்த மாதிரி வேலைக்கு தான் பாத்தீங்கன்னா அந்த நாற்பதின்மர் மொத்தம் 40 பேர் கொண்ட குழு இருந்திருக்காங்க. மன்னருக்கு பார்த்தீங்கன்னா அறிவுரை கூறுவதற்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழு அப்பப்ப இருந்திருக்கு. ஓகே, ஆனா பாத்தீங்கன்னா அதற்கப்புறமா வந்த பால்பன் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த குழு வந்து ஒழிச்சிருப்பாரு. வேண்டாம், ஓகே இந்த குழுவே இருக்க தேவையில்ல, ஏன்னா இவங்களோட அதிகாரம் அப்படின்றது வேணுமே அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஓகே, எல்லாமே தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, மொத்தமா நாற்பதின்மர் குழுவே ஒழிச்சிட்டாரு. சூப்பர். இல்துமிஷ். ஓகே, இல்துமிஷ் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா ஓகே இல்துமிஷ் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா நாற்பதின்மர் குழுவை ஓகே அறிமுகம் செய்தவர். ஓகே, அதுக்கடுத்து வந்த பால்பன் என்ன பண்ணிருப்பாரு, அந்த நாற்பதின்மர் குழுவை வந்து ஒழிச்சிருப்பாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, பாரசீக புகழ் பெற்ற கவிஞர் அமீர் குஸ்ரு என்பவரை பால்பன் ஆதரித்தார். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, அமீர் குஸ்ரு இவர் தான் நம்ம என்ன சொல்றோம், இந்திய கிளி அப்படின்னு சொல்றோம். ஓகே, இந்திய கிளி அப்படின்னு நம்ம யார் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அமீர் குஸ்ரு. ஓகே, இந்த அறிஞரை ஆதரித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன். எஸ், இல்துமிஷ் சூப்பர் பா, சூப்பர் சூப்பர், வேற லெவல், எல்லாமே கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்க. சரிங்களா? அடுத்த பாருங்க, ஃபைனலா பாத்தீங்கன்னா ஓகே பால்பனோட கடைசி பையன் பாத்தீங்கன்னா கைகுபத் அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப திறமையற்று இருந்தவதால் 1290 படைத்தளபதி ஓகே மாலிக் ஜலாலுதீன், அதாவது பாத்தீங்கன்னா பால்பனோட தடை தளபதியா இருந்ததா மாலிக் ஜலாலுதீன். ஓகே, அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு ஓகே கில்ஜி அப்படின்ற ஒரு வம்சத்தை வந்து தோற்றுவிச்சிருப்பார் அப்படின்ற ஒரு குறிப்புகளை நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஓகே, அப்ப கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜி. ஓகே, இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஜலாலுதீன் கில்ஜி என்ன பண்ணுவாரு, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கருணை உள்ளம் கொண்டவர். ஓகே, கருணை உள்ளம் கொண்டவர் தான் ஓகே இந்த ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எஸ். அப்போ இந்த அடிமை வம்சத்தோட கடைசி அரசர் பார்த்தீங்கன்னா கைகுபாத். ஓகே, அதோட பார்த்தீங்கன்னா ஓகே அடிமை வம்சம் முடிஞ்சு ஓகே கில்ஜி வம்சம் அப்படின்றது ஒன்று ஸ்டார்ட் ஆயிரும்பா. ஓகே, எஸ். அதுக்கப்புறம் கில்ஜி வம்சம். ஓகே, கிட்டத்தட்ட அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், சையத் வம்சம், லோடி வம்சம். ஓகே, இந்த மாதிரி பார்த்தா ஒரு 5 வம்சம் இருக்கு. சரிங்களா? ஸோ இது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஒட்டுமொத்தமான டெல்லி சுல்தானியம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து முடிஞ்சிடும். கடைசியா இருந்த வம்சம் பார்த்தீங்கன்னா லோடி வம்சம் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். அந்த லோடி வம்சத்தோட முடிவு தான் பார்த்தீங்கன்னா இந்த பாபர், அதாவது பார்த்தீங்கன்னா முகலாயர்களோட என்ட்ரியா இருக்கும். ஓகே, அதுதான் பார்த்தீங்கன்னா 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் பானிபட் போர் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்த மிகப்பெரிய போர்ல பார்த்தீங்கன்னா ஃபைனலா பாபர் அவர்கள் ஜெயிச்சு ஓகே, ஸோ அவருடைய ஓகே அந்த முஸ்லீம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா இங்க நம்ம இந்தியாவில வந்து செலுத்திடுவாரு. ஓகே, அப்ப முகலாய பேரரசை நிறுவிய பார்த்தீங்கன்னா ஜாகிருதீன் முகமது பாபர் அவர்கள். ஓகே, இந்த பாபரும் ஒண்ணுதான். ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள் தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரோட இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட மகன் மகன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா என்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசர்கள் தான். சரிங்களா? அந்த காலத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா மன்னராட்சியா தான் இருந்துச்சு, மக்களாட்சி கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா ஒருத்தவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட பையன், அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட பையன் சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த முகலாய பேரரசை நம்மளுக்கு வந்து நிறுவி இருப்பாங்க. சரிங்களா? எஸ். அதே மாதிரி பாருங்க, யூனுஸ் கான் மங்கோலிய அரசன் செங்கிஸ்கானின் 13வது தலைமுறை வாரிசு தான் பாத்தீங்கன்னா பாபர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாரசீக கட்டட முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியதே யார்ப்பா? பாபர் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகே, பாரசீக கட்டட முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே பாபர் அவர்கள். சரிங்களா? ஜாகிருதீன் முகமது பாபர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அதே மாதிரி முதலாம் பானிபட்டு போரில் இப்ராஹிம் லோடியை வென்று டெல்லி மற்றும் ஆக்ராவை கைப்பற்றியவர் பாபர். அதாவது பாத்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி நம்ம ஆல்ரெடி இப்பதான் பார்த்தோம். ஓகே, டெல்லி சுல்தான்கள்ல இந்த லோடி வம்சம் இருக்கு தெரியுங்களா? இந்த லோடி வம்சத்துல இருந்த கடைசி அரசர் தான் யார் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. இந்த பக்கம் வந்து பாபர் இருப்பாரு. ஓகே, ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா பானிபட் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பாத்தீங்கன்னா 1526ல ஒரு பெரிய வார் நடக்கும். அதுல ஃபைனலா பாபர் ஜெயிச்சுட்டு டெல்லி மற்றும் ஆக்ராவை கைப்பற்றினார். எப்ப? 1526. புரியுதா? அதே மாதிரி முகலாய வம்சத்தின் தலைநகரா இருந்தது பாத்தீங்கன்னா ஆக்ரா. ஓகே, தாஜ்மஹால் இருக்கு தெரியுங்களா, அந்த ஆக்ரா தான். ஓகே, அடுத்து பாருங்க 1527 கான்வா போரில் ராணா சங்காவை பாபர் தோற்கடித்தார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாபரோட போரின் வெற்றிகள். ஓகே, ஆக்சுவலி பாபர் அவர்கள் பாத்தீங்கன்னா ஓகே உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஸ்ட்ரக்சரைசர் ஆக்குறதுலேயே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நேரம் அது எல்லாமே கரெக்டா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி குப்புதீன் ஏபக் இருந்தார் தெரியுங்களா, டெல்லி சுல்தான்ல. அவருக்கு ஆக்சுவலி பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஓகே அதுக்கு முன்னாடி இருந்த அரச முறை எல்லாத்தையுமே மாத்தி ஒரு முஸ்லீம் ஆட்சியை இங்க வந்து உருவாக்குனதுக்கு அப்புறம் இங்க ஒரு ஸ்ட்ரக்சர் ஆக்குறதுக்கே பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா கரெக்டா டைம் இருந்துச்சு. அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா அந்த போலோ விளையாட்டுலயும் ஓகே தவறி விழுந்து என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு கதையை நம்ம வந்து பார்த்தோம்.
அதே மாதிரி பாருங்க 1528ல பாத்தீங்கன்னா ஓகே சந்தேரி போர்ல வந்து ஓகே ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி 1529ல பாத்தீங்கன்னா காக்ரா போர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல கோக்ரா போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு போர்லயுமே பாத்தீங்கன்னா யார் ஜெயிச்சிருக்காங்கன்னா ஓகே பாபர் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாகவும் இவர் வந்து இருந்திருக்காரு. ஓகே, பாபரோட சுயசரிதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா துசிக்கி பாபரி. இது நிறைய டைம் நம்ம எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்விப்பா. ஓகே, பாபரின் துசிக்கி பாபரி என்பது பாத்தீங்கன்னா இவரோட ஆட்டோபயோகிராபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா சுயசரிதை அப்படின்ற முக்கியமானது. சரிங்களா? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த முகலாய வம்சம் பொறுத்த அளவுக்கு மேஜரா கேள்வி எப்படி நமக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த அளவுக்கு கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே அவங்களோட நூல்கள் என்ன, இல்ல ஏதாவது ஒரு மசூதி இருக்கு அதை கட்டினது யாரு, இந்த முறையை வந்து ஆரம்பிச்சது யாரு, இந்த முறையை வந்து முடிச்சு வச்சது யாரு. ஓகே, சோ வேற என்ன கேட்கலாம்? ஓகே, அந்த நீர்ப்பாசன வசதிக்கு திட்டமிட்டது யாரு, அதே மாதிரி டெல்லி கோட்டையை வந்து ஓகே தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செஞ்சது யாரு, டெல்லியில இருந்து ஓகே தௌலதாபாத் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த இடத்துக்கு வந்து யார் வந்து கேபிட்டல் வந்து மாத்துனாங்க, திருப்பி தௌலதாபாத்ல இருந்து டெல்லிக்கு வந்து யார் மாத்துறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கேள்வியா கேட்கலாம். எல்லாமே ஒன்லைனரா தான் உங்களுக்கு வந்து கேட்க போறாங்க. சரிங்களா? அதனால தான் ஒன்லைனர் ஓரியன்டா பாத்தீங்கன்னா நமக்கான வகுப்புகள் அப்படின்றது போயிட்டு இருக்கு. சரிங்களா? எஸ், அடுத்து பாத்தீங்கன்னா மராத்தியர்கள். ஓகே, மராத்தியர்களை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவாஜி அவர்களை மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா ஓகே ஒட்டுமொத்த மராத்திய சாம்ராஜ்யமும் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் கட்டி காத்தாரு அப்படின்னா அது யாருன்னா சத்ரபதி சிவாஜி. ஓகே, இவர் தான் பார்த்தீங்கன்னா மலை எலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே தக்கான புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு யாரா சொல்றாங்க, அவுரங்கசீப்பா சொல்றாங்க. ஏன்னா அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னரா இருந்தார், முகலாய மன்னரா இருந்தார். ஓகே, அவர் இறுதி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி எப்படியாவது சிறைப்படுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ பிளான் போட்டாரு. ஆனா கடைசி வரையும் அது வந்து முடியவே இல்லை. ஓகே, அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஓகே சிவாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா தந்திரமிக்க பல்வேறு போர் திறமைகளை வந்து அவர் வந்து கத்துட்டு இருந்தார். ஓகே, ஃபைனலா பார்த்தீங்கன்னா சிவாஜி கொரில்லா போர் முறைகளுக்கு, அதாவது மறைந்திருந்து தாக்குதலுக்கு தலைவராகவும் இருந்திருக்காரு. ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவர் என்னது, நம்ம தமிழ்நாட்டுல செஞ்சிக்கோட்டை இருக்கு தெரியுங்களா, செஞ்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் வந்து வந்திருக்காருப்பா. ஓகே, செஞ்சிக்கோட்டையிலும் பார்த்தா அந்த கொரில்லா போர் முறையெல்லாம் இவர் வந்து பயன்படுத்திருக்காரு. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டுல தஞ்சாவூர் வரையுமே என்ன இருந்துச்சு, இந்த மராத்தியர்களோட ஆட்சி இருந்துச்சு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி பாருங்க 1627 ஓகே சிவனேர் கோட்டையில் பிறந்த சிவாஜி தன் தாயார் ஓகே ஜிஜாபாயின் பாதுகாப்பில் தான் வளர்ந்திருக்காங்க. ஓகே, இவங்க அப்பா இருக்காரு தெரியுங்களா, அப்பா சின்ன வயசுல என்ன பண்ணிட்டாரு அப்படி பண்ணா ஓகே போரு, ஓகே சோ பிற நாட்டை வந்து கைப்பற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஒவ்வொரு போருக்கும் போயிட்டே பாத்தீங்கன்னா அவரோட காலத்தை வந்து ஓட்டிட்டாரு. சோ கடைசியா பாத்தீங்கன்னா இவங்க என்னது, அவங்க அம்மா கூட தான் பாத்தீங்கன்னா பல்வேறு வீர கதைகள்லாம் கேட்டுதான் பாத்தீங்கன்னா இவங்க வந்து வாழ்ந்திருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி சிவாஜியோட ஆசிரியரும் குருவும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவ். ஓகே, தாதாஜி கொண்டதேவ் தான் யார் அப்படின்னா சிவாஜியோட ஆசிரியர் மற்றும் குரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிவாஜி பூனேக்கு அருகே உள்ள கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு பார்த்தீங்கன்னா 1645. சிவாஜியின் ராணுவத்தில் பக்கபலமாக இருந்தது பார்த்தீங்கன்னா காலாட்படை. கிட்டத்தட்ட ஒரு 19 வயசுலேயே கிட்டத்தட்ட 2000 வீரர்களை பார்த்தீங்கன்னா இவரோட கையில வச்சிருந்தாரு. ஓகே, இது மிகப்பெரிய ஒரு பலமா இருந்துச்சு. எஸ், கொரில்லா முறையை பின்பற்றியவர் தீரன் சின்னமலையும் கரெக்ட் தான். எஸ், அவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கொரில்லா போர் முறை அப்படின்றது தெரியும்பா.
எஸ், அடுத்த பார்த்தா தென்னிந்திய வரலாறு பொறுத்தளவுக்கு பல்லவர்கள், அதாவது பல்லவர்கள், பிற்கால பாண்டியர்கள், பிற்கால சோழர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. எஸ், ஓகே, ரெய்கர் கோட்டை 1674. Super super super. Okay, நம்ம வந்து டீடைல்டா பார்க்கலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒன்லைனர் சீரியஸ் அப்படின்றதால ஓகே உங்களுக்கு எஸ்ஐ தேர்வின் நோக்கில் என்னென்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருந்தா போதுன்றதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஓவராலாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு வந்து ஹிஸ்டரி பார்ட் 2, நாளைக்கு வந்து ஐஎன்எம் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஐஎன்எம்ல எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்கலாம்னு சொல்லிட்டு ஐஎன்எம்ல ரெண்டு பார்ட் இருக்கு, பார்ட் 1 மற்றும் பார்ட் 2 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாளைக்கு மற்றும் நாளன்னைக்கு. ஓகே, 2 நாட்கள் அப்படின்றது உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது கொண்டு போவோம். Okay, yes, Shaji Bhonsle, correct correct correct. Okay, பல்லவர்கள், பல்லவர்களின் வணிக மையமாகவும் தலைநகரமும் விளங்கியது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். ஓகே, கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு யார் சொல்லுவாங்க? திருநாவுக்கரசர் அவர்கள் சொல்லுவாரு. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா களப்பிரர்களை அழித்து வலுவான பல்லவ பேரரசை நிறுவியவர் பாத்தீங்கன்னா அவனி சிம்மர் என அழைக்கப்பட்ட எஸ் சிம்ம விஷ்ணு அவர்கள். ஓகே, சிம்ம விஷ்ணு அவர்கள். அடுத்து பாருங்க, சமண சமயத்தை பின்பற்றியவர் மகேந்திரவர்மன். ஓகே, மகேந்திரவர்மன் யார் அப்படி பார்த்தா இங்க சிம்ம விஷ்ணு இருக்காரு தெரியுங்களா, அவரோட பையன் தான் பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன். ஓகே, அடுத்து பாருங்க, சைவ துறவியான அப்பரால், அதாவது திருநாவுக்கரசர் தான் நம்ம என்ன சொல்றோம், அப்பர் அப்படின்னு சொல்றோம். அப்ப சைவ துறவி அப்பரால் சைவத்தை தழுவியவர் பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன். அப்ப மகேந்திரவர்மன் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா சமண சமயத்தை பின்பற்றினாரு. அதுக்கப்புறம் அப்பரால இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படி பார்த்தா சைவத்தை தழுவினார் அப்படின்ற ஒரு குறிப்பும் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா மகேந்திரவர்மன் உருவாக்கிய முதல் குடவரை கோயில் எங்கப்பா இருக்கு? விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மண்டகப்பட்டு அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. ஓகே, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மண்டகப்பட்டு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சூப்பர். நகரங்களில் சிறந்த நகரம் காஞ்சி. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காளிதாசர் சொல்லியிருப்பார். சூப்பர். அதே மாதிரி கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பாரு. சரிங்களா, அப்பர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி பாருங்க, குடவரை கோயில்கள் கட்டிடக்கலைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் மகேந்திரவர்மன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து இன்னொரு நூலுமே எழுதியிருக்காருப்பா, மத்த விலாச பிரகடனம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல மத்த விலாச பிரகசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மேக்சிமம் பிரகடனம் அப்படிதான் சொல்லுவாங்க. குடிகாரர்களின் மகிழ்ச்சி என் நூலை சமஸ்கிருதத்தில் எழுதியவர் பாத்தீங்கன்னா ஓகே யாரு? மகேந்திரவர்மன் அவர்கள். அடுத்த வேற என்னென்ன பட்டங்கள் இவருக்கு இருக்கு சொல்லிட்டு பாருங்க. ஓகே, சங்கீரண ஜதி, மத்த விலாசன், குணபாரன், சித்ராகார புலி, ஓகே விசித்திர சித்தன். ஓகே, இந்த சித்ராகார புலியா நிறைய டைம் நம்ம எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்வி. சித்ராகார புலி என அழைக்கப்பட்டவர் பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன். ஓகே, எஸ். அதே மாதிரி பாருங்க, முதலாம் நரசிம்மன். ஓகே, மகேந்திரவர்மனோட பையன் தான் பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மன். இவரோட படை தளபதி பாத்தீங்கன்னா ஓகே பரஞ்சோதி அப்படின்னு ஒருத்தவர். ஓகே, 63 நாயன்மார்கள்ல ஒருத்தவங்க. அதே மாதிரி மகாபலிபுரம் நீங்க கேள்விப்பட்டீங்களா, அந்த மாமல்லபுரத்தை தீர்மானித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ் ஓகே நரசிம்மன். ஓகே, மகேந்திரவர்மனோட பையன், ரொம்ப ரொம்ப முக்கியமானது மகேந்திரவர்மன். அதாவது மகாபலிபுரம் அப்படின்றதால மகேந்திரவர்மன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. மகாபலிபுரத்தை நிர்மாணித்தவர் பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் தான் சரியான விடை.
சரிங்களா? எஸ். அடுத்த சோழர்கள் பொறுத்தளவுக்கு பாருங்க, பிற்கால சோழ வம்சத்தை நிறுவியவர் பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன். ஓகே, பிற்கால சோழ வம்சத்தை நிறுவியவர் பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முற்கால சோழர்கள் பிற்கால சோழர்கள் சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த முற்கால சோழர்கள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட கட்டிடக்கலைக்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்பியன் மாதேவி ஓகே அப்படின்ற ஒரு கட்டடக்கலை பாணியை தான் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பின்பற்றினாங்க. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜயாலய சோழன் அவர்கள் வழியாக வந்தவர் பாத்தீங்கன்னா ஓகே கடைசி அரசர் யாரு? அதிராஜேந்திரன், அதாவது பாத்தீங்கன்னா அதிமொழிவர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், முதலாம் ஓகே ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லுவோம். அவரோட பையன் தான் யார் அப்படின்னு பார்த்தா முதலாம் ராஜேந்திரன். ஓகே, இவரோட ஆட்சி காலத்துலதான் பாத்தீங்கன்னா சோழ பேரரசு தென்னிந்தியாவில் ஒரு வலுவாக ஓகே உரு பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராஜராஜேஸ்வரம் கோயிலை, அதாவது பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் பாத்தீங்கன்னா 1010ல முதலாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, சோ பொன்னியின் செல்வன் நீங்க பாத்திருப்பீங்க, அது ஜெயம் ரவி இருப்பாங்க தெரியுங்களா? சோ அவர் தான் பாத்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன் கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ஓகே, சோ அவர் தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, 1010ல முதல் முதலாக ஓகே ராஜராஜ சோழீஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ராஜராஜேஸ்வரம் சொல்லுவாங்க, ஆவுடையார் கோயில் சொல்லுவாங்க, பெருவுடையார் கோயில் சொல்லுவாங்க, பிரகதீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் பெற்றதான் பாத்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் பெரிய கோயில். சரிங்களா? எஸ். அதே மாதிரி பாருங்க, தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு கும்பகோணத்துல. ஓகே, இதை கட்டியது யார் அப்படின்னா இரண்டாம் ராஜராஜ சோழன். ஓகே, அதே மாதிரி பாருங்க, கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், பண்டித சோழன், முடிகொண்டான், ஓகே அடுத்தது உத்தம சோழன் என்ற பல்வேறு பெயர்களை பெற்றது யாரு? முதலாம் ராஜராஜ சோழனுடைய மகனான முதலாம் ராஜேந்திர சோழன். ஓகே, யாரோட பையன் யாருன்ற அந்த ஸ்ட்ரக்சர் கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம விழுப்புரம் மாவட்டத்துல எண்ணாயிரம் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குப்பா. அந்த பிளேஸ்ல வேத கல்லூரியை நிறைவேறும் யார் அப்படி பார்த்தா ஓகே முதலாம் ராஜேந்திரன் அவர்கள். சாளுக்கிய சோழ வம்சத்தை தொடங்கியவர் பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். அதாவது பார்த்தீங்கன்னா சாளுக்கியர்களோட சேர்ந்து என்ன சொல்லிருக்காங்க, இந்த சோழ வம்சத்தை இணைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தா முதலாம் குலோத்துங்கன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதனால்தான் சுங்கம் தவிர்த்த சோழன் ஓகே அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன் வந்து சொல்லுவாங்க. சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதே மாதிரி சோழ பேரரசின் கடைசி அரசர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் ராஜேந்திரன் அப்படின்ற ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முடியுது. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி தமிழ்நாட்டு வரலாற்றின் ஒரு செழிப்பு மிக்க காலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சோழர் காலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே செப்பு திருமேனிகளின் பொற்காலம், இதுவும் ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அறியப்படுவது பார்த்தீங்கன்னா எஸ் சோழர் காலத்தை தான் சொல்லும். ஓகே, அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயில நம்ம என்ன சொல்றோம், தட்சிண மேரு அப்படின்றது நம்ம வந்து சொல்றோம். ஓகே, தட்சிண மேரு என அழைக்கப்படுவது தஞ்சை பெரிய கோயில். ஓகே, 12 திருமுறைகளை தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி, தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா ராஜராஜன். ஓகே, அப்படின்ற குறிப்போட பார்த்தீங்கன்னா ஓகே சோ இது வந்து முடியுது. சரிங்களா? எஸ் மக்களே, சோ இன்னைக்கான வகுப்பு ஓகே இவ்வளவுதான். ஓகே, சோ நம்மளோட வகுப்பு பார்த்தீங்கன்னா ஓகே சோ டபுள் ஸ்டார் அப்படின்றதுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பேட்சஸ் அப்படின்றது அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஓகே, நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஓகே மறக்காம நம்மளோட adda247ல ஓகே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய வீடியோஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே வரக்கூடிய நாட்கள்ல நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பேன். நாளைக்கு வந்து நம்ம ஐஎன்எம் வீடியோ வந்து பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ டபுள் ஸ்டாருக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்குப்பா. ஓகே, நீங்க யாராவது ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே 2436 இந்த பேட்சோட காஸ்ட். என்னோட கோட் Y836. இந்த கோடு யூஸ் பண்ணும்போது 22% அப்படின்றது ஆஃபர் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ மறக்காம ஓகே நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க என்னோட கோட் யூஸ் பண்ணி. சரிங்களா? உங்களுக்கு இந்த பேட்ச் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி இது மூணுமே சேர்ந்து நான் தான் வந்து உங்களுக்கு எடுப்பேன். ஸோ மறக்காம நீங்க வந்து ஓகே ஜாலியா வந்து படிக்கலாம். சரிங்களா? கிளாஸை டீப்பா கொண்டு போங்க சார். எஸ் எஸ், கண்டிப்பா கண்டிப்பா கொண்டு போலாம்ப்பா. அது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி வகுப்பு எடுக்கிறோம் தெரியுங்களா, அதுல நான் டீப்பா கொண்டு போவேன். எஸ்ஐக்கு எந்த அளவுக்கு படிக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் படிச்சா போதுமானது. டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வீடியோ நம்ம செப்பரேட்டா போறோம் இதே ஹிஸ்டரிக்கு, அது கொஞ்சம் டீட்டெயில்டா இருக்கும். அதுவுமே நீங்க வந்து ஃபியூச்சர்ல பார்க்கலாம். சரிங்களா? எஸ் மக்களே, thank you all, thank you so much. இந்த வீடியோட முடிச்சலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே குரூப் 1க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குரூப் 1 ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் அப்படின்றது நம்மளோட adda247 ஆப்ல இருக்கு. அதையுமே மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஓகே வரலாற்று பெட்டகம் அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி ஓரியன்டா இருக்கக்கூடிய பேட்சுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசா லான்ச் பண்ணிருக்கோம் 680க்கு. அதுவுமே நீங்க உங்களோட நண்பர்கள் வந்து சஜஷன் அப்படின்றது கொடுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த வகுப்பு அப்படின்றது நான் தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறேன். சரிங்களா? எஸ், நேற்று நைட் கிளாஸ் பார்த்து நிறைய பேர் உள்ள இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகே, இன்னைக்கும் நைட்டு 10 மணிக்கு நைட் கிளாஸ் இருக்கு. ஸோ மறக்காம வந்துருங்க, நைட்டு 10 மணிக்கு நம்ம மீட் பண்ணலாம். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ எப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நம்ம நைட்டு 10 மணிக்கு மீட் பண்ணலாம். ஓகே, ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸோட. சரிங்களா? Thank you all, thank you so much.